வணக்கம். TN 360° செய்திகள். சீர்காழியில் உலக மண் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் மாணவர்கள் மரக்கன்றுகளை நட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள சாமு இ மேல்நிலைப் பள்ளியில் உலக மண் தினத்தை முன்னிட்டு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் மரக்கன்று நடும் விழா நேற்று டிசம்பர் 5 நடைபெற்றது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் உத்தரவின்படி அனுசரிக்கப்பட்ட இந்த விழாவிற்கு பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் என் துளசிரங்கன் அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன் அவர்கள் மரக்கன்றுகளை நட்டு வைத்து மண்வள பாதுகாப்பின் அவசியம் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதுகலை ஆசிரியர் சுந்தர்ராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பள்ளியின் முக்கிய அமைப்புகளான தேசிய பசுமை படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் ஆகியவற்றைச் சார்ந்த மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி சுற்றுச்சூழல் மன்ற பொறுப்பாசிரியர் ரமேஷ் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். நிறைவாக தேசிய பசுமை படை பொறுப்பாசிரியர் வாசுதேவன் அவர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார்.